அருணாசலம் என்ற பக்தன் மலைக்கோயிலில் 12 ஆண்டுகளாக கடமை செய்து வந்தான். ஒரு நாள் இறுதியாக பகவான் முருகன் ஒரு சோதனை வைத்தார். அது ஒரு மழைக்கால நாள். கோயிலுக்கு அருகே உள்ள குகையின் முன் முருகன் ஒரு வயதான சந்நியாசியாக தோன்றி அருணாசலத்திடம் வந்தார். பசிக்குது, பசிக்குது, கொஞ்சம் உணவு தருவாயா என்றார். அருணாசலம் தன் தட்டில் இருந்த இறுதிப் பொங்கலை சிறிதும் தயங்காமல் அவர் கையில் வைத்தான். முதிர்ந்த சந்நியாசி அதை வாங்கிக் கொண்டு சிரித்தார். எனக்கு போதும், ஆனா உன் குடும்பத்துக்கு? அருணாசலம் சிரித்துக்கொண்டே பார்த்தான். பக்திக்காக வாழும்போது இறைவன் என் குடும்பத்துக்கு உணவை ஏற்பாடு செய்யுவார். அந்த நொடியில் மின்னல் ஒளியில் முருகன் தனது தெய்வீக ரூபத்தில் தோன்றினார். உன்னுடைய அன்பு, ஈகை மற்றும் இறை நம்பிக்கையே உண்மையான தெய்வ வழிபாடு. இதுதான் வாழ்க்கையின் உயர்ந்த பாடம். முருகன் அருளால் அருணாச்சலம் மட்டுமல்ல, அவன் குடும்பமும் வாழ்வில் செழிப்படைந்தது. இறைவனை வழிபடுவது மட்டும் போதாது, தெய்வத்தையே மனிதரில் காண்பதே உண்மையான பக்தி. தெய்வத்தின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.